அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு மெய்யெழுத்து. உடம்பு தனித்து இயங்காது, உயிரின் உதவி உயிரின் உதவி பெற்றே இயங்கும். அதுபோல் மெய்யெழுத்தும் தானே தனித்து இயங்காது, அது உயிரெழுத்தின் உதவியை கொண்டே ஒலிக்கும். தானே தனித்து இயங்காது தலையில் புள்ளியை கொண்டதாய் உச்சரிக்கக்கூடிய உயிரெழுத்தின் உதவியால் இயங்கும். இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இ, இர், இல், இப், இல், இர், இன் என பதினெட்டு எழுத்துக்களும் மெய்யெழுத்து. புள்ளி வைத்து எழுதப்படுகின்றன. உயிர் ஒலிகளின் துணையின்றி எல்லா எழுத்துக்களும் சொல்லின் முதல், இடை, கடை ஆகிய எல்லா இடங்களிலும் வருவதில்லை. ஒரு எழுத்து ஏனைய எல்லா எழுத்துக்களுடனும் சேர்ந்து சொற்களில் இடம்பெறுவதில்லை. எந்த எந்த எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும், எந்தெந்த எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும், சொல்லுக்கு இடையில் எந்தெந்த எழுத்துக்கள் எந்தெந்த எழுத்துக்களுடன் சேர்ந்து வரும் என்பனவற்றை நாம் வரையறுத்து கூற முடியும். இவ்வாறு சொல்லாக்கத்தில் எழுத்துக்கள் பயின்று வரும் முறையே எழுத்தின் பரம்பல் எனப்படுகிறது. சொல்லுக்கு இடையில் வந்த எழுத்துக்களுக்கு எந்தெந்த எழுத்துக்களுடன் சேர்ந்து வரும் என்பதை நம்ம வரையறுத்து கூற முடியும். சொல்லாக்கத்தில் எழுத்துக்கள் பயின்று வரும் முறையை தான் எழுத்தின் பரம்பல்னு சொல்கிறோம். மெய்யெழுத்துக்கள் மூவகை. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் வலி, மெலி, இடை என மூவகைப்படும். பதினெட்டு மெய்யெழுத்துக்களையும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக உச்சரிப்பர். வல்லினம், மெல்லினம், இடையினம். சுவாசப்பையில் இருந்து வெளிவரும் காற்றை பேச்சு உறுப்புகளால் முற்றாக தடை செய்து திடீரென வெளியிடுவதன் மூலம் இவற்றை உச்சரிக்கிறோம். உதாரணமாக இப் என்ற எழுத்தை உச்சரிக்கும் போது காற்றை இரண்டு உதடுகளிலும் முற்றாக தடை செய்து திடீரென வாய் வழியாக வெளியிடுகிறோம். இதனால் இவற்றை வெடிப்பொலிகள் அல்லது தடை ஒலிகள் என்றும் சொல்லுவர். இக் என்ற எழுத்தை உச்சரித்து பார். இக். அது வலிய ஓசையை கொண்டிருக்கிறதல்லவா? இவ்வெழுத்தைப் போலவே இச், இட், இத், இந்த், இப், இர் என்ற எழுத்துக்களும் கொண்டிருக்கின்றன. இவைகளே வல்லெழுத்துக்கள். வலிய ஓசையை கொண்ட இக்கு, இச்சு, இத்து, இத், இப்பு, இர் என்ற ஆறு எழுத்துக்களும் வலி என்று பெயர் பெறும் வல்லெழுத்து. வல்லினம் என்றும் இதனை கூறுவர். வல்லினம் கசட தபற வென ஆயிற்று. மெல்லினம். இவ்வெழுத்துக்களை உச்சரிக்கும் போது காற்றை பேச்சுறுப்புகளால் தடை செய்து மூக்கு வழியாக வெளியேற்றுகிறோம். உதாரணமாக ம் என்ற எழுத்தை உச்சரிக்கும் போது இரண்டு உதடுகளாலும் காற்று தடை செய்யப்பட்டு மூக்கு வழியாக வெளியேற்றப்படுகிறது. மூக்கை பொத்திக்கொண்டு இந்த ஒலிகளை நாம் சரியாக உச்சரிக்க முடியாது.